இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் சிவா டெக்ஸ்டைல் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் நம்ம சமையல் அறைக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியில் நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் இருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து அந்த காப்பரில் உங்களுக்கு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி காப்பரில் உங்களுக்கு கோட்டிங் கொடுக்கும்போது கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். இது வந்து இந்த பவுலு மூணு பவுலு செட்டோடு உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த காம்போ பேக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட் செட்டாக அப்படியே உங்களுக்கு பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றொம்போது இரநூத்தி இருபத்தஞ்சி ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த மூணு பவுல் பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். ஒன்று பெரிய சைஸாக இருக்குது, ஒன்று மீடியமாக இருக்குது, ஒன்று வந்து அதை விட கொஞ்சம் குட்டி சைஸாக கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பாத்திரமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக வச்சா உங்களுக்கு இடம் அடையும். இந்த மாதிரி நீங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சிட்டிங்கன்னா இடம் அடையாமல் இருக்கும். இந்த ஹேண்டில் வச்ச பாத்திரம் பார்க்குறேன் பார்த்திங்கன்னா இதோட ரேட் வந்து நூற்றி நாற்பது. நல்லா வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டியல்லையே ஒவ்வொரு சைஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே அறுபது ரூபா எண்பது ரூபாவில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இந்த ரெண்டு தொட்டி ஃபுல்லாகவே உங்களுக்கு உண்டியல் கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. வந்து குழந்தைங்க குடிக்கிற வாட்டர் can தான் கொடுத்துருக்காங்க. நல்லா கனமாக இருந்தது, குவாலிட்டி நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டர் கேனோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி வடை சட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த அச்சு முறுக்கு சுடுவோம் பார்த்தீங்களா, அந்த அச்சு குழல் கொடுத்துருந்தாங்க.
இந்த குட்டி பிடி வச்ச பாத்திரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதோட ரேட்டு நாற்பத்தஞ்சில் தான் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் நீங்கள் எக்ஸ்லேட்டில் ஏறினோடனே லெஃப்ட் சைடில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் எல்லாமே லெஃப்ட் சைடில் லாஸ்ட்டில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு அடுக்கு ட்ரே கொடுத்துருக்காங்க, நாலு அடுக்கு ட்ரே கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பது ரூபா அதோட ரேட்டு. இது எல்லாமே கண்டெய்னர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து மூடியோட செட்டோடு இருக்குது பார்த்தீங்களா, அதோட ரேட்டு முப்பத்தஞ்சு தான். இந்த கண்டெய்னரோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது நாற்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த குங்கும சிமிழ் எல்லாமே இருபத்தஞ்சி ரூபா ரேட்டில் இருக்குது. இந்த ரெண்டு அடுக்கு டிஃபன் கறியோட ரேட்டு நூற்றி ஐம்பது. இந்த மேலே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்ட்லேயே நிறைய உங்களுக்கு சைஸ் வாரியாக நிறைய கலெக்ஷன் இருந்தது. இந்த டிஃபன் பாக்ஸோட ரேட்டு அறுபத்தஞ்சி. இது வந்து நூற்றி ஐம்பது. இது நல்லா வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி கூடையாக அழகாக கொடுத்துருந்தாங்க. நாற்பத்தஞ்சி அறுபத்தஞ்சி ரேட்டில் இருந்தது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே வாட்டர் can கொடுத்துருந்தாங்க, இரநூத்தி முப்பது. இந்த ஆரஞ்சு கலரில் மூடி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த கேனோட ரேட்டு நூற்றி இருபது. நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த பெரிய தூக்குவாளியோட ரேட்டு இரநூறு. இந்த இதெல்லாம் ஹேண்டில் நல்லா பிடி வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நல்ல ஒரு பழைய மாடலில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே இப்போ இரு இங்கே இருந்தது. இந்த தூக்குவாளியோட ரேட்டு நூற்றி தொண்ணூறு. இந்த குட்டி பவுலு நல்லா கனமாக கொடுத்துருந்தாங்க, நூற்றி பத்து இதோட ரேட்டு. இந்த குட்டி கூட நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். இதோட ரேட்டு இருபத்தி அஞ்சு. இந்த ரெட் கலர் கூடையோட ரேட்டு இருபது.
இந்த கலர் மடி போட்டு உங்களுக்கு பர்பிள், ரெட்டு, க்ரீன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கண்டெய்னரோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கு நாலு அடுக்கு ட்ரே, குட்டி குட்டி ட்ரே கலெக்ஷன் நிறையா இருந்தது. இந்த ட்ரேயோட ரேட்டு நூறு. ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாறு செக்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. அந்த ஸ்பூன் ஸ்டாண்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு நூறு. வாட்டர் can எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ பேக்கில் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு கேன் தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருந்தாங்க காம்போ பேக்கில். மூணு கேனும் இருக்குது. இது வந்து காம்போ பேக்கில் மூணு கேன் உங்களுக்கு செட்டோட வருது. தொண்ணூறுரூவா தான் இதோட ரேட்டு. நூற்றி இருபது ரூபா இதோட ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு தொண்ணூறுரூவா ரேட்டில் கொடுத்துருக்காங்க.